நம்ம எத்தனையோ பிரியாணி சாப்பிட்டு இருப்போம். ஆனால் ஆம்பூர் பிரியாணி நீங்கள் சாப்பிட்டு இருக்கீங்களா? அதுக்கு ஆம்பூர் வரைக்கும் நம்ம வரணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் நம்ம சிக்கன் பிரியாணியில் ஆம்பூர் ஸ்டைலில் சூப்பராக வந்து பண்ணிடலாம். இது நம்ம வேலூரில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டு இருப்பாங்க. பாஸ்மதி அரிசியில் செம்ம சூப்பராக வந்து செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஆம்பூர் பிரியாணி தாங்க. அந்த பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு நாலஞ்சு காரத்துக்கு ஏற்ப நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். ஏன்னா வந்து மிளகா நம்ம வந்து அதை அரைச்சி தான் நம்ம பிரியாணிக்கு நம்ம சேர்க்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சே அதை வந்து சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. விதை எடுத்துகிட்டு நம்ம இப்போது அதை ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு நான் பாஸ்மதி அரிசியும் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஊற வச்சுட்டேன். ஏன்னா வந்து ரெண்டுமே ஒரு பக்கம் ஊறட்டும். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசி ஊற வச்சா போதும். இப்போ குக்கரில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன் நான். நெய்யே உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும் முந்திரி, பாதாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா அது கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வந்து தாராளமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி அந்த வாசனையே நல்லா இருக்கும். இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் சாரி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டு தக்காளி நல்லா மசியறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது ஒரு பக்கம் வதங்கட்டும். நான் வந்து இந்த ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேங்க. அதிலே வந்து நம்ம மிளகா அரைச்சிக்கலாம். மிளகா வந்து சூடு ஆறிடுச்சு. அந்த தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து இன்றைக்கி யாரெல்லாம் வந்து ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணுறீங்களோ எல்லாருக்குமே வந்து இந்த பிரியாணி நான் வந்து செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பிரியாணி. அதனால தான் நம்பூர் வேலூர் ஸ்டைலில் ஆம்பூர் பிரியாணி வந்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா காஞ்ச மிளகாய் த சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு இப்போ அதனோட பேஸ்ட்டையும் நம்ம வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் இதில் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூளோ இல்லை வந்து ஃபுட் கலரோ எதுவுமே சேர்க்கல. சூப்பரான ஒரு கலரில் வந்திருக்கு பாருங்கள். ஆம்பூர் பிரியாணினாலே இதுதான், அதனோட டேஸ்ட்டே தனியாக தான் இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் ஒரு ஒரு டைம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த கலர் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன், லைட்டாக கீரி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து ஜஸ்ட் அது ஃப்ளேவர் அதிலேருந்து நமக்கு கிடைக்கணும், அவ்வளோதான். காரம் அதிகமாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு அந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப புளிச்செல்லாம் இருக்கக்கூடாதுங்க, ஒரு மீடியமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க தயிர். தயிரையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி புதினா இதையுமே வந்து நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புதினா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி புதினா எல்லாமே சேர்த்து அந்த வதக்கும் போது அந்த வாசனை நல்லா வரும். அதுக்கப்புறமா நான் நல்லா அந்த சிக்கனை வந்து மஞ்சள் பொடி உப்பு எல்லாமே போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து சேர்த்துடலாம். சிக்கனை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சூப்பராக அந்த வந்து மசாலாவோடவே அதை வந்து சிக்கன் நல்லா வெந்து வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நிறைய தண்ணி ஊற்றி சிக்கனை வந்து வேக வைக்கக்கூடாதுங்க. எப்போவுமே நம்ம சரியான அளவில் அந்த தண்ணி நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம இப்போவே தண்ணி வச்சிட்டோம்னா அந்த மசாலாலாம் சிக்கனுக்குள்ளே போகாது. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். நான் கொஞ்சமாக தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருந்தேன். ஏன்னா சிக்கன்லேருந்தே வர தண்ணி வரும் இல்லையா, அதனால் பார்த்து சேர்த்துக்கலான்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னாமே வந்து சுபா தான் வந்து பிரியாணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக சரின்னு சொல்லிட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. நான் இந்த ஆழாக்கு, குட்டி ஆழாக்கு இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து அரிசி எடுத்துருந்ததுங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் எடுத்து வந்து சமைக்கும்போது ஊற வச்சுருந்தேன். ஸோ அப்போ நம்ம எந்த அளவுக்கு எடுக்கணும்னா ஒரு டம்ளர் அரிசினா ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி இருந்தால் போதும். பாஸ்மதின்றதுனால அவ்வளோ போதுங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதனால் நமக்கு அந்த அளவு இருந்தால் போதும். நீங்கள் வந்து அரிசி ஊற வைக்கலன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நான் அரிசி வந்து ஊற வச்சு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கறியும் நல்லா வந்து வெந்துருச்சு அந்த எண்ணெயிலே. இப்போ தண்ணி நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சு கழுவி வச்சுருந்தோம் இல்லையா பாஸ்மதி அரிசி, அதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா பாஸ்மதி அரிசி வந்து சீக்கிரம் வந்து உடஞ்சிரும். ஸோ உப்பெல்லாம் இருக்கா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கல் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டு லெமன் ஜூஸையும் வந்து ஒரு கால் லெமன் ஜூஸ் தான் நான் புழிஞ்சிக்கிட்டேன். அதை விதையெல்லாம் இல்லாமல் பார்த்து புழிஞ்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கர் விசில் போட்டு மூடி விட வேண்டியதாங்க. ஒரு ஒரு குக்கர் ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ஒரு மூணு விசில் இருந்ததுங்க. நல்லா வந்து பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். நம்மளோட பாஸ்மதி அரிசியில் ஆம்பூர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஆவி பறக்க பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இனி சாப்பிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வந்து நான் சுபாக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்திருந்தேன். நல்லா வந்து வெந்திருந்தது. லெக் பீஸ் எல்லாம் அவங்க கொடுக்கவில்லை, அதனால் வந்து லெக் பீஸ் எல்லாம் நமக்கு இல்லை. நல்லா அரிசியும் வந்து ரொம்ப குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருந்ததுங்க, சூப்பராக. அதை வந்து பொறுமையாக பார்த்து நம்ம வந்து கிளறி எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா ரொம்ப நான் வந்து பண்ணோம்னா பாஸ்மதி அரிசியும் நல்லா உடஞ்சிரும். அதனால தான் நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுபாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அவங்களுக்கு எடுத்து ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாஸ்மதியில் நம்ம ஆம்பூர் பிரியாணி ரெடி. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்கு கூட வந்து நான் கத்திரிக்காய் தொக்குமே வச்சுருந்தேன், பஜ்ஜி சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து பிரியாணினா இது இல்லைன்னா எப்படி? அப்புறமா தயிர் பச்சடி, இதுதான் மெயின். இன்றைக்கி வந்து முட்டை வேக வைக்கல. ஸோ இதை தான் எங்களோட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தால் நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.